அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இரட்சிப்பின் அடையாளம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். மார்க்கு அஞ்சாம் அதிகாரத்தில் அசுத்த ஆவியுள்ள ஒரு மனிதன் லேகியோன் ஆண்டவரால் குணப்படுத்தப்படுகிறான். அதாவது அவனது வாழ்வில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிள்ளையாகிறான், ரட்சிக்கப்படுகிறான். ரட்சிக்கப்பட்டதின் மூன்று அடையாளங்கள். ஒன்று, வஸ்திரம் தரிப்பது. இரண்டு, உட்காருவது அமைதியாக. மூன்றாவது, புத்தி தெளிவது. வஸ்திரம் தரிப்பது. உடையில்லாமல் வாழ்ந்த லேகியோன் ரட்சிக்கப்பட்ட பின்பு உடை அணிந்தான். உடை அணிகிற பெண்கள் இன்று உடை குறைப்பை செய்கிறார்கள். இது ரட்சிப்பின் அடையாளமா? உட்காருவது, அமைதியாக உட்காருவது ஆண்டவர் பாதத்தில். அமைதி ரட்சிப்பின் அடையாளமாக வேதம் சொல்லுகிறது. இன்றைய கிறிஸ்தவர்கள் அங்கேயும் இங்கேயும் அலைகிறார்கள். அலைவது ரட்சிப்பின் அடையாளம் அல்ல. மூன்றாவது, புத்தி தெளிவது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. புத்தியுடன் செயல்படுவது ரட்சிப்பின் மிகப்பெரிய அடையாளம். ஒரு சில சமயங்களில் புத்தி இல்லாதவனாக என் சொந்த புத்தி நடந்து ஒரு சில பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறேன். இழந்த பின்பு புத்தி வரும். ரட்சிக்கப்பட்டவனாக இருந்தும் கர்த்தரிடத்தில் கேட்காமல் செய்துவிட்டேனே என்று சொல்லி மனம் வருந்தி மனம் திரும்புவேன். மேற்கண்ட மூன்று அடையாளங்களும் பெற்று கர்த்தருக்கு பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ கர்த்தர் உங்களை நடத்துவாராக. சிந்தனைக்கு, ரட்சிப்பு என்பது விலையேற பெற்ற ஒன்று. ஆதலால் இன்றே ரட்சிக்கப்படுங்கள்.